அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. 14வது நாளினுடைய ஹதீது செய்தியாக இந்த ஆசிரியர் எழுதும்போது கடனை மறந்து விடாதீர்கள் அப்படிங்கிற தலைப்பில் எழுதலாம். அனஸ் காக்கா தன்னுடைய கிளாஸ்மேட்டு, தன்னோட சேர்ந்த கிளாஸ்ல படிக்கக்கூடிய ஒரு நண்பன், அவன் பேர் ஆமீர். ஆமீர் காக்கா ரொம்ப சோகமாக ஆயிக்கிறான் அன்றைக்கு. அப்போ அனஸ் காக்கா போய் ஆமீர் காக்கா, வாப்பா ஏமா சோகமாக ஆயிக்கிறா, என்ன விஷயம்னு கேட்குறோம். அப்போ ஆமீர் காக்கா அதுக்கு பதில் சொல்கிறான், எங்கள் வாப்பா, ஆமீர் காக்கோட வாப்பா எனக்கு அழகான ஒரு ஷூ வாங்கி தரேன்னு சொன்னோம். அந்த ஷூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவ என்ன சொன்னோன்னு சொன்னால், நீ மேக்ஸ் பரீட்சையில் நல்ல மார்க் எடுத்தா உனக்கு வாங்கி தரேன்னு சொன்னான். ஆனால் அப்போ கொடுத்த அந்த அந்த வாக்கு கொடுத்தால வாங்கி தரேன்ட்டு அதை மறந்துட்ட போல தெரியுது அப்படின்னு இவன் சொல்கிறான். யாரு? ஆமீர் காக்கா அனஸ் காக்காட்ட சொல்கிறான். அனஸ் காக்கா உடனே தாம் படிச்சிருந்த ஹதீதில் ஒரு ஹதீதை ஆமீர் காக்காக்கு சொல்கிறான். அல்லாஹ் சொல்லியப்பா சொல்லிக்கிறோம், ஏன்னா வாக்குங்கிறது ஒரு கடனை போன்றது, வாக்குங்கிறது ஒரு கடன். அப்போ அனஸ் காக்கா ஆமீர் காக்காட்ட சொல்கிறான், நீ என்ன செய், இந்த ஹதீதை உங்கள் ஆப்பாட்ட போய் சொல்லு, உங்கள் ஆப்பா அதுக்கு பிறகு தான் கொடுத்த வாக்கை மறக்காம ஞாபகப்படுத்தி அதை செய்வாங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இதில் நம்ம என்ன ஹதீதை தெரிஞ்சுக்கிறோம்னு சொன்னால், வாக்கு கொடுத்தா அது ஒரு கடனை போன்றது, அது கடன், அதை கட்டாயம் நம்ம நிறைவேற்றணும். ஹதீது என்ன? வாக்குங்கிறது ஒரு கடன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.